வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. Vaikunta ஏகாதசிக்கான ticket திருப்பதியில் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பரபரப்பு இல்லாமல், மக்களோட கூட்டம் ரொம்ப க்ரௌட் அதிகமாக ரொம்ப பயந்துட்டு போகிற மாதிரிலாம் இல்லாமல் நேற்று நைட்டே ஆரம்பித்ததுனால ஓரளவு ஃப்ரீயாகவே போயிட்டுருக்கு. 13ஆம் தேதி டிக்கெட்லாம் முடிச்சிட்டாங்க. அதாவது நாளைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன் மொத்தமாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்தது 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு தரிசனம் பண்ணுறதுக்கான டோக்கன்லாம் இப்போ இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு 5 மணிக்கு மேலே 13ஆம் தேதி முடிஞ்சிச்சு. அடுத்தது 14ஆம் தேதி டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 13ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 46,000 டிக்கெட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து காலைல ஒரு 11 மணி 12 மணிக்கு முடிகிற ஸ்டேஜ் இருந்தது. மறுபடியும் ஒரு 10,000 டோக்கன் திரும்பவும் ஒரு அடிஷ்னல் கோட்டா ரிலீஸ் பண்ணாங்க. மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு மறுபடியும் ஒரு 10,000 டிக்கெட்டு கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் இப்போ 5 மணிக்கு முடிஞ்சுதுங்க. 1:30 மணிக்கு பார்க்கும்போது கூட 8,000 டிக்கெட் அவைலபிள் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ 5 மணிக்கு அது முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சு இப்போ 14ஆம் தேதி டிக்கெட்டு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. மொத்தம் எவ்வளோ டோக்கன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்ஸ் இன்னும் கரெக்டாக தெரியல. பட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் மினிமம் ஒரு 40,000லேருந்து 45,000 டிக்கெட் வரைக்கும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. விடிய காலைல 2 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுக்குறாங்க. விடிய காலைல 2 மணிலேருந்து காலையில் ஒரு 6 மணி வரைக்கும் கொடுக்குறாங்க. திரும்பவும் 9 மணிக்கு மேலே மறுபடியும் ஃப்ரீ தர்ஷன் டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு 11 மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு கொடுக்குறாங்க. அதனால் கிட்டத்தட்ட 45,000 டிக்கெட்டுக்கு மேலே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக இப்போ சாயந்தரம் 5 மணிக்கு இந்த ஆரம்பித்த டோக்கன் நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அவ்வளோ நம்ம ஒரு இதாக கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா நாளையிலேருந்து பொங்கல் ஹாலிடேஸ் வர்றதுனால அது கொஞ்சம் மக்கள் கூட்டம் நாளைக்கு காலைல வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் டோக்கன் இப்போ 14ஆம் தேதிக்கான டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ப்பு இருக்கவங்க இன்றைக்கி நைட்டோ நாளைக்கு காலையில் விடிய காலைல போனீங்கன்னா கூட இந்த டோக்கன் வாங்கிட்டு பொங்கல் அன்றைக்கி சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வைகுண்ட துவாரம் வழியாக ரொம்ப ஒரு பரபரப்பு இல்லாமல் தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. திருப்பதியில் இந்த பிரச்சனை வந்ததுலேருந்து ரொம்ப முன்னாடியே மக்கள் கூட்டம்லாம் சேர்க்காம வர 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 கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க போனீங்கன்னா டிக்கெட் வாங்கிக்கலாம். கீழே திருப்பதியில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர கண்டிப்பாக ஆனால் டோக்கன் கிடைக்குங்க. டிக்கெட் வாங்கிட்டு தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. 14ஆம் தேதி டோக்கன் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. விடிய காலைல 2 மணி ஸ்லாட்டு ஆரம்பமே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதுலேயும் நாளை காலையில் வரைக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 13ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. ஏகப்பட்ட பேர் வாங்கியிருக்காங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நேராக போய் டிக்கெட் வாங்கிக்கிட்டு எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் கமெண்ட் பண்ணாதவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் வந்து இந்த டோக்கன் முடிஞ்ச ஸ்டேட்டஸ் பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கி டோக்கன் முடிஞ்சிருச்சு, இன்னும் இவ்வளோ டோக்கன் அவைலபிள் இருக்குது, அடுத்தாப்புல வந்து நாளை காலைல டோக்கன் ஆரம்பிக்குது, சிஆர்ஓவில் ரூம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு நிறைய கமெண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய பேர் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற பாசிட்டிவான நியூஸ் மட்டும்தாங்க இன்றைக்கி வருது. கிடைக்கல அப்படின்னு ஒரு கமெண்ட் கூட இன்றைக்கி வரல. எல்லா கமெண்ட்டுமே டிக்கெட்டு வாங்கிட்டோம், 5 மணி ஸ்லாட்டு, 8 மணி ஸ்லாட்டு நாளைக்கு வாங்கியிருக்கேன், ரூம் சிஆர்ஓ ரூம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி வெறும் பாசிட்டிவ் கமெண்ட் நிறைய வந்துகிட்டே இருக்குது.
அதை விட முக்கியம், இந்த சேனலில் அவங்களுடைய அனுபவங்களை வந்து நேரடியாக பகிர்ந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அவங்களுக்கு கிடைச்ச டிக்கெட்டை அவங்களுக்கு மற்றவங்களுக்கும் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இதை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை இதில் அவங்க ஷேர் பண்ணுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. மறுபடியும் இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்னோடய சேனல் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். திருப்பதியில் அந்த டோக்கன் வாங்குறதுக்கு அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க, ஃப்ரீயாகவே இருக்குது. இப்போ அங்கே இருக்கிற என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து டோக்கன் வாங்கிட்டு அங்கே தங்கியிருக்காங்க திருப்பதியில். அதை தவிர டோக்கன் வாங்குறதுக்கும் அங்கே லைன்லேயே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொடுக்குற தகவல் தாங்க நான் இதில் ஷேர் பண்ணுறேன். டோக்கன் வாங்குற இடத்துல இப்போ சுத்தமாக கூட்டம் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது கூட்டம். ரொம்ப தள்ளுமுள்ளலாம் இல்லை, சாதாரணமாக நடந்து போய் டோக்கன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி டோக்கன் வாங்குற மாதிரி இப்போதைக்கு எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு தான் இருக்குது கூட்டம். அதை விட முக்கியம், அங்கே வந்து கேட்குற ஸ்லாட்டை கொடுக்குறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. க்யூவில் போய் நிற்கும் பொழுது அவங்க வந்து எனக்கு மத்தியானம் ஸ்லாட்டு வேணும்னா அந்த டயத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ ஃப்ளெக்சிபிளாக அவங்க டோக்கன் கொடுத்துட்டு இருக்காங்க. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுவும் அந்த 8ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் வர்றது அவாய்ட் பண்ணலாங்க கண்டிஷன் கிட்டத்தட்ட போயிட்டாங்க. இவ்வளோ தள்ளுமுள்ளில் போய் திருப்பதியில் மாட்ட வேண்டாம், அந்த வைகுண்ட ஏகாதசி பரவாயில்லைங்கிற மாதிரி நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி இருந்த சூழ்நிலை அப்படி தான் இருந்தது. நானும் வீடியோவில் அப்படி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் திருமலையில் சரியான நடவடிக்கை எடுத்து முன்கூட்டியே டோக்கன் இஷ்யூ பண்ண ஆரம்பித்து அந்த கூட்டத்தை சுத்தமாக கரைச்சிட்டாங்க. சுத்தமாக கூட்டமே அது ஒரு இடத்துல சேராமல் வர வர தொடர்ந்து கொடுக்க ஆரம்பித்து இந்த கூட்டம் ஒரே இடத்துல சேராமல் தடுத்துட்டாங்க. அதனால் அந்த டிடிடி நிர்வாகத்துக்கு உண்மையிலேயே அது நன்றி சொல்லணுங்க, அதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணதுக்கு. இப்போதைக்கு 14ஆம் தேதி, அதாவது பொங்கல் அன்னைக்கு கூட தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன் இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா திருப்பதியில் கூட்டம் இல்லை, அங்கே டோக்கன் வாங்குற கூட்டம் நார்மலாக இருக்குது, ரொம்ப க்ரௌடு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 40,000லேருந்து 45,000 டிக்கெட் வரைக்கும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் அந்த டோக்கன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திருமலைக்கு வைகுண்ட துவார தரிசனத்துக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக டிக்கெட் வாங்கிட்டு, அதை விட முக்கியம் சுலபமாக தரிசனம் பார்க்க முடியும். அதுதாங்க முக்கியமான விஷயம் அதில். ஏன்னா இலவச தரிசனம் திருமலையில் இப்போ 2 நாளாக எப்படி போயிட்டுருக்காங்கன்னா அதிகபட்சம் 3 மணி நேரத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான். கீழே டோக்கன் வாங்கிட்டு போனாங்கன்னா 3 ஹவர்ஸ் to 4 ஹவர்ஸில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. இது வந்து இலவச தரிசனத்துக்கு அந்த மாதிரி 300 டிக்கெட்டு இப்போ பார்த்துட்டு வந்து சொன்னார், 1 மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்காரு. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார வைக்கவே இல்லை, டைரெக்டாக லைனில் செக் பண்ணிட்டு போய் அப்படியே லைனில் போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வைகுண்ட துவாரம் வழியாக வந்திருக்காங்க. 1 மணி நேரம் தான் ஆயிருக்குங்க. அதனால் திருப்பதியில் கொடுக்குற டோக்கனை வாங்கிட்டு நேரடி தரிசனத்துக்கு போகலாங்க. இப்போ 13ஆம் தேதி முடிஞ்சு அடுத்து 14ஆம் தேதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி 14 முடிஞ்சு கண்டினியூஸாக 15 கொடுப்பாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி டோக்கனை பற்றின அப்டேட்ஸு, மற்ற சிஆர்ஓவில் உள்ள அப்டேட்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதை எங்கள் சேனலில் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இது சாயந்தரமாக போட்டிருக்க வேண்டிய வீடியோ, அதனால் சாயந்தரம் நிறைய வேலைகள் இருந்ததுனால போட முடியல. இருந்தாலும் அப்டேட் நியூஸு நாளைக்கு காலையில் நிறைய பேர் போவாங்கிறதுனால இந்த டயத்துக்கு போடுறேன். அந்த டயத்துக்கு போகிறதுனால என்னோடய நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் இதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.